ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கன்னி ராசியில் அமையக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம் அப்படின்னு குறிக்கக்கூடிய அந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட உடலமைப்பு எப்படி இருக்கும், அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க என்ன தொழில் அல்லது வேலை பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு பொருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. அதே போல் இந்த கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா புதன் பகவான். இந்த புதன் பகவான் கன்னி ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து கல்வி அதிகமாக படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பாலிடெக்னிக் டிகிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, இவங்களுக்கு இயற்கையாகவே தொழில் பண்ணணும் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இந்த கன்னி ராசியில அமையக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்தம் நட்சத்திரம் மிக முக்கியமான நட்சத்திரம். ராசிக்கு எப்படி ஒரு அதிபதி உண்டோ அதே போல இந்த நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிபதி உண்டு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ இவங்களுக்கு வந்து சந்திரனின் குணங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது மாதத்துல பதினைந்து நாட்கள் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, பதினைந்து நாட்கள் காரணமே இல்லாம கவலையா இருப்பாங்க. வளர்பிறை நாட்கள்ல சந்தோஷமாகவும் தேய்பிறை நாட்கள்ல கவலையாகவும் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு எப்பவுமே சந்தோஷமாக ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்றது வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதுலேருந்து யாருக்கா உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் சரி ரொம்ப சுறுசுறுப்பாக செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் மதிக்கக்கூடிய நிலையில இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையை ரசிக்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். அது தனியாக உட்காந்து இயற்கை காட்சிகளை அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக காதல் திருமணம் தான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் கூட சொல்லலாம். கொஞ்சம் கோவப்படுவாங்க, அது வந்து திடீர்னு தான் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து சென்ட் அடிக்கிறதுல ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு ட்ரெஸ் வந்து வித்தியாசமாக போடுறதுல எண்ணம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன வேலையும் சரி ரொம்ப யோசித்து நிதானமாக தான் முடிவெடுப்பாங்க. அம்மாவோட சொல் பேச்சை கேட்ட குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களை நம்பி ஒரு காரியமும் சரி ஒரு வேலையும் சரி ஏதாவது ஒன்று ஒப்படைச்சோன்னா அதில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி அந்த வேலையை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குங்க. இவர் பார்க்கறது ஒரு வேலை எல்லாம் தொழிலாக இருந்தால் கூட இன்னொரு ஒரு தொழில் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை கூட கற்று வச்சுக்குவார். அதை என்ன சொல்லுவார்னா, கைத்தொழில் ஒன்று கற்று வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவார்.
அதே போல் திருமணத்துக்கு அப்புறம் இவங்க வந்து எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் சரி, இப்போ ஒரு ஆணாக இருந்தாருன்னா அவங்க மனைவிட்ட கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அதே போல் மனைவி கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அடிமை மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க. அவங்ககிட்ட வந்து மனைவிட்ட எப்பவுமே நல்லா சிரித்து சிரித்து பேசுவாங்க. எப்பவுமே இவங்களை ந- நண்பர்கள் அதிகமான பேர் இருப்பாங்க. இவர் பேசுறது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு சிரித்து சிரித்து பேசுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து இந்த காஸ்ட் பார்த்துலாம் பழக மாட்டாங்க. இந்த ஜாதிக்காரங்கிட்ட பேசணும், இந்த மதத்துக்காரங்க பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க. இவருக்கு வந்து எல்லா ஜாதிலையும் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா மதத்துலையும் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அதே போல் மற்ற மதத்தினர்கிட்ட நல்லா கொஞ்சம் அந்நுண்ணியமாக பழகுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தனியாக இருக்கும் பட்சத்தில் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஏதாவது ஒரு வேலை செய்கிறாங்கன்னா லைட்டாக பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படி வேலை செய்கிறது அப்படின்னு இவங்க அந்த பாட்டு பாடிக்கிட்டே வேலை செய்கிறது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கொஞ்சமாவது கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க, படிக்காமல் இருக்க வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதே போல் இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க. நல்லா உட்காந்து யோசிப்பாங்க, அடுத்ததை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களோட விஷயத்துல யாருமே தலையிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களோட விஷயத்துலையும் இவங்க தலையிட மாட்டாங்க. அடிக்கடி டூர் போறதுக்கு ஆசை அதிகமாக இருக்கும், எண்ணம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க வந்து யாருக்குமே எந்த வித இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து எதிரிகள் இருந்தால் கூட அவங்கள இவங்க தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் மனசு இது மனபலம் இவங்களுக்கு அதிகம். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறதே மனதை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ மனசுல வந்து இவங்களுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த தன்னம்பிக்கை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். படிக்கிறதுக்கு எண்ணம் அதிகமாக இருக்குங்க. நல்லா படிக்கணும், நல்லா படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல வேலை பார்த்தா கூட வேலை பார்க்கும் போதும் அதை வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பொதுவாக அமைதியாக இருப்பாங்க. யார்கிட்டையும் எந்த வம்பு தும்புக்கும் போகிறது கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இவங்ககிட்ட சண்டைன்னு யாராவது வந்தாங்கன்னா அதை விட மாட்டாங்க. இப்போ ஒரு பணக்காரங்க இருக்கிற கூட்டத்துக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், அதுக்கேற்ற மாதிரி பழகுவார். ஒரு ஏழை இருக்கிற கூட்டத்துக்கு போனாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பழகுவார். இவருக்கு ரொம்ப வசதியான ஆட்களும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்ட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. நல்லா சாமி கும்பிடுவாங்க. அதிகமாக ஆன்மீக டூர் போகிறதுல அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். தூரத்தில் இருக்க கோயில்களுக்கெல்லாம் மொத்தமாக அப்படி போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுவும் குடும்பத்தோடு தான் போகணும்னு நினைப்பாங்க. குடும்பத்து மேலே அதிகப்படியான பாசம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி சொந்தக்காரங்க ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டாலும் சரி ஓடி போய் செய்வாங்க. இவங்க புதனா வர்றதுனால கன்னிராசியோட அதிபதி ஒரு புதுமையை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. எதுனாலும் சரி, ஒரு வேலை பார்த்தாங்கன்னா புதுசாக இருக்கும், ஒரு தொழில் பண்ணாங்கன்னா புதுசாக இருக்கும், படிக்கக்கூடிய படிப்பு கூட வித்தியாசமாக தான் படிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து வசதியான வாய்ப்போட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால கஷ்டப்பட்டு உழைப்பாங்க.
ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம நல்லா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு உழைப்பாங்க. அதே போல இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுதந்திரம் கொடுத்துருவாங்க. மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது, கண்ட்ரோல் பண்ணலாம் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தூரம் சுதந்திரம் கொடுக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்க வந்து அவங்களை கண்காணிச்சுட்டும் இருப்பாங்க. அவங்க தப்பா போறாங்களா கரெக்டா போறாங்களா அப்படின்னு. இவங்க பார்க்கறது வந்து ஒரு முகலட்சணமா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு நாய்க்கு அடிபட்டா கூட இவங்க வருத்தப்படுவாங்க. அந்த இரக்க குணம் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாரா இருந்தாலும் இவங்களை தேடி வந்தவங்களுக்கு இவங்க உதவி பண்ணுவாங்க. அதே போல படிக்கிறது ஒன்று எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அதே போல் விளையாட்டு போட்டியில நிறைய இன்ட்ரெஸ்ட் அதிகம். இவங்களுக்கு நிறைய தொழில்கள் தெரியும். ஆனால் ஒரு தொழில் தாங்க பண்ணுவார். நிறைய தொழில்களை தெரிஞ்சு வச்சிருப்பாரு. இவங்க வந்து எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும்னு கவலைப்பட மாட்டார். பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்க்கணும்னு பார்ப்பாரு. கடைசி காலகட்டத்தில் அவங்க அம்மா அப்பா வச்சு பார்த்துக்கிறது இவர் தான். அதே போல் அம்மா அப்பாட்ட எவ்வளோ பாசமாக இருக்கிறோ அதே போல் அளவு பாசம் மனைவி குழந்தைங்கிட்டையும் இவருக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய தொழிலில் புதுசு புதுசாக வித்தியாசங்களை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக செஞ்சு அந்த தொழிலை மேம்படுத்துவாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு வந்து பெரிய அரசியல் தலைவர்களோட நட்புகள் கூட இருக்கும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பாங்க. இவங்க வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட எப்பவுமே அதிகமாக இருக்கும். பொதுவாக இவங்க யோசிக்கிறத பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எல்லாருமே பாராட்டுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு ஒரு பக்கத்தில் வந்து நிற்காருன்னா என்ன நோக்கத்துக்காக நிற்காரு, என்ன எதிர்பார்த்து நிற்காரு அப்படிங்கிறத உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல் சின்ன வயசுலேருந்தே துரு துரு துருன்னு ஓடிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்ப அதிகங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்தது கேட்டால் கூட கரெக்டாக சொல்லுவாங்க. அதே போல் இவங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கூட இருக்கிற பழகவே மாட்டாங்க, அப்படியே ஒதுங்கிடுவாங்க. கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு இவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணி தான் இவங்களுக்கு அது கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் யார் தப்பு செஞ்சாலும் சரி, இவங்க கண்ணு முன்னாடி தப்பு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அதற்கு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டாங்க. உங்க முன்னாடி நடக்கிற தப்பை தட்டி கேட்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருபத்தேழு நட்சத்திரத்துல பதிமூணாவது நட்சத்திரம் இந்த அஸ்த நட்சத்திரம். சந்திரன் இதோட அதிபதி. அப்போ சந்திரன்னாலே அழகு. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. உடல் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, சிரிக்க சிரிக்க பேசுவாங்க. ஏதாவது லைட்டா சொன்னோம்னா உடனே அழுதுருவாங்க. இவங்களை அறியாம கொஞ்சம் கோபமா பேசுவாங்க. இவங்க யாரையும் கோவப்படுத்தி பேசணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. இவங்களை அறியாம இப்படி பேசுவாங்க. அடுத்தவங்களுக்கு ஓடி போய் உதவி பண்ணுவாங்க. ஒரு வெகுளியா இருப்பாங்க. பார்த்தோன்னே தெரியும் கன்னிராசிக்காரங்கள்ல இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப வெகுளி அப்படின்னு கூட சொல்லலாம். சிக்கனமா இருப்பாங்க. இவங்க வந்து பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும், வீணா செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிக்கனமா இருப்பாங்க. இவங்களுக்கு சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறைய கஷ்டங்கள். இவங்க என்ன ஆசைப்பட்டாலும் கிடைச்சிருக்காது. போராடி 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 தான் வந்திருப்பாங்க. ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். இவங்க வந்து எப்படியும் காதல் வந்து கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில வந்துடும். திருமணத்துக்கு அப்புறம் மனைவி என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுக்குவாங்க. அதே போல குடும்ப விஷயத்துல யாரையும் தலையிட விடக்கூடாது. நண்பர்களாய் இருந்தாலும் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் என்ன பிரச்சனையா இருந்தா கூட அதை நீங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கணும்.
இவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க, சரியா? மற்றவங்களோட நல்லா அதிகமாகவே சாப்பிடுவாங்க. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி சாப்பிடாத மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எதாக இருந்தாலும் சரி கரெக்டான டைமுக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஒம்பது மணிக்குனா கரெக்டாக ஒம்பது மணிக்கு போயிடணும். இவரு கரெக்டாக போயிடுவார், கூட உள்ளவங்களும் அதே டைமுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அப்படி வரலன்னா இவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார். கான்ட்ராக்ட், கமிஷன், ஏஜென்சி இதில் வந்து பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் அதிகம். வண்டி வாகனம் இதுலையும் இவங்க பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல் எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. எதிரிகளை எப்படியும் இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் சரி எதுனாலும் சரி கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அஸ்த நட்சத்திரங்களுக்காரங்களுக்கு முதல் திசை அதோட அதிபதி சந்திர திசை. இது மொத்தம் பத்து வருட காலகட்டங்கள். ஆனால் உங்களோட சுய ஜாதகத்தில் மீதி திசை இருப்பு எவ்வளோ அவ்வளோ காலகட்டங்கள் நடக்கும். சந்திரன் அப்படிங்கும் போதே தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இவங்க பிறந்தோன்னா அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன தலைவலி, காய்ச்சல் அந்த மாதிரி சளி பிடிக்கிறது அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். இவருக்கு நீர் சம்பந்தமான சளி பிடிச்சிக்கிறது, மூக்கு ஒழுகிறது அந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாதகருக்கு இருக்கும். அடுத்து ரெண்டாவது வந்து செவ்வாய் திசை. இது மொத்தம் ஏழு வருட காலகட்டங்கள். இந்த செவ்வாய் திசை காலகட்டங்களில் இவங்க வீட்டில் ஒரு சொத்து வாங்குறதுக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வரும். அது எம்டி இடமா இருந்தால் கூட இருக்கலாம். அதுதான் இவங்களோட பிற்கால வாழ்க்கைக்கு அது ஒரு சிறப்பான அடித்தளமாக அமையும். அடுத்து மூணாவது ஒரு ராகு திசை. இது மொத்தம் பதினெட்டு வருட காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் இவர் ஒரு டிகிரி முடிச்சிருப்பாரு. மேற்கொண்டு படிக்க போனார்னா படிக்க முடியாமல் பிரச்சனை, படித்தார்னா பாதியில் இது பண்றது, குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இவர் என்ன பண்ணுவார், வீட்டை விட்டு தனியாக போயிருப்பார். தனியாக ஒரு இடத்துல வேலை பார்ப்பார். எங்கேயாவது வெளியூர்ல தங்கி வேலை பார்ப்பாரு. எல்லாரையும் பழகி நம்பி ஏமாந்து அதுக்கப்புறம் வாழ்க்கையை கற்றுக்கொள்ளும் காலகட்டம் இந்த ராகு திசை. அடுத்து வருவது குரு திசை. இதுல வந்து அப்படியே ஆன்மீகவாதியாக மாறிடுவார். நல்லா காலையில எழுந்திப்பார், செவ்வாய் கோயிலுக்கு போவார், ஒரு தொழில் பண்ணுவார், அப்படின்னா வேலை பார்ப்பார், நல்லா சம்பாதிப்பார், நிம்மதியாக இருப்பார். வாழ்க்கையில் வந்து இவர் சொந்தமாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவர் வந்து நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்க வந்து என்ன பண்ணலாம்னா அஸ்தம் நட்சத்திரக்காரங்க சந்திரன் இதோட அதிபதியாக வர்றதுனால திங்கட்கிழமை அசைவம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் கன்னி ராசியாக வர்றதுனால புதன்கிழமையும் திங்கள் புதன் அசைவம் தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. இந்த நட்சத்திரக்காரங்களோட தல விருட்சம் பார்த்தோன்னா அத்திமரம். இந்த மரத்தை வணங்குறது மிக சிறப்பு. இவங்க கையால் தொட்டு வளர்த்து இவங்க வணங்கி வந்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை வழிபடுங்கள். நீங்கள் வந்து